செல்வ பெருந்தகை கா தமிழ்நாடு Congress கட்சியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை வந்து தெளிவாக நேற்று சொல்லிட்டு போனார். இந்த மாதிரி கூட்டணியை பற்றி யாரும் மேலிடம் முடிவெடுக்கிற வரை யாரும் எந்த கருத்து தெரியக்கூடாதுன்னு சொன்ன பிறகும் கருத்து தெரிவிப்பது வந்து அது கட்சிக்கு விரோதமான செயல். இதை பற்றி நான் வந்து என்னுடைய ரிப்போர்ட்டை வந்து நான் மேலிடத்துக்கு கொடுப்பேன்னு போய் பெங்களூர் சென்று திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களிடம் அவர் நடந்த நடக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி சொல்லிட்டு வந்திருக்காரு. ஒரு சைடில் வந்து தொடர்ந்து மாணிக் தாக்கூர் அவர்கள் இந்த இது இந்த இதை பற்றிய பிரச்சனையை எழுப்பிக்கிட்டே இருக்கார். ஒரு சைடில் பிரவீன் சக்கரவர்த்தி தொடர்ந்து இதை பற்றி பேசிகிட்டே இருக்கார். அவங்க கரூர் ஜோதிமணி அவர்கள் இனிஷியலாக பேசுனாங்க, இப்போ எதுவும் அவங்ககிட்ட எந்த விதமான ஒன்றும் வரலை. Rahul Gandhi கிட்ட நாங்கள்லாம் தாவக்காவிடம் போகிறது தான் ரைட்டு அப்படின்னு மாவட்ட நிர்வாகிகள்லாம் சொன்னதாக ஒரு தகவல் வேறு இருக்குது. தொடர்ந்து பிரவீன் சக்கரவர்த்தியும் மாணிக் தாக்கூரும் இந்த பிரச்சனையை பற்றி பேசுவதும், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று கேட்பதும் அது அவருடைய உரிமை. அது வந்து நம்ம தவறு என்று சொல்ல முடியாது, அவருடைய உரிமை. ஆனால் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்க முடியாது என்று முதல்வர் திரு MKstalin அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார். அதற்கு பின்பும் இதை பற்றி வலியுறுத்துவது கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தையும் அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் ஒரு மன விரோதத்தையும், நாளைக்கு வந்து எலெக்ஷன் வரும் பொழுது திமுக Congress ஒரு ஒரு கூட்டணி வந்து ஜெல்லாகாத நிலையை ஏற்படுத்துகிறாங்க திரு மாணிக் தாக்கூர் மாணிக் தாக்கூரும் பிரவீன் சக்கரவர்த்தியும்.